EyeTamil டிவியின் ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். tamil cinema ல நிறைய நடிகர்கள் அடுத்தடுத்து திரைப்படங்களை தந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில கடந்த வருடம் ஒரு சூப்பரான திரைப்படத்தை தந்தவர் தான் நம்முடைய கார்த்திக். அவர் வந்து மெய்யழகன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை தந்திருந்தாரு. இந்த திரைப்படத்தை அடுத்து இப்ப வந்து அடுத்தடுத்து இவருடைய திரைப்படங்கள் வெளிவர இருக்குன்னு சொல்லலாம். அதாவது வா வாத்தியார் அப்படின்ற ஒரு திரைப்படத்திலையும் நம்முடைய கார்த்தி வந்து நடிச்சிருக்காரு. சர்தார் டூலையும் இவர் வந்து நடிச்சிருக்காரு. இந்த இரண்டு திரைப்படங்களும் அடுத்தடுத்து வந்து திரைக்கு வர இருக்க நிலையில கைதி பாகம் இரண்டு திரைப்படம் எப்போ திரைக்கு வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் வந்து இப்ப கூலி திரைப்படத்தை வந்து இயக்கிட்டு வந்திருக்காரு. இப்ப அந்த படத்துடைய வேலைகள் எல்லாமே செய்துட்டு வரதால படம் எப்படியுமே வந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரைக்கு வரும்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த படத்தினுடைய வேலைகள்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு பிறகு கைதி பாகம் இரண்டை வந்து அவர் வந்து எடுப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்து எல்லாரும் அவளோட காத்துட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்முடைய கார்த்தி வந்து இத்தனை திரைப்படங்கள் கைவசம் இருந்து ஆஹ் டானாக்காரன் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் தமிழுடைய இயக்கத்துல மார்ஷல் என்ற ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாரு. இந்த படத்தினுடைய பூஜை எல்லாமே நடைபெற்று படப்பிடிப்பும் வந்து ஆரம்பிக்க இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தை தொடர்ந்து இப்போ அடுத்ததான் எந்த திரைப்படம் வந்து இவருடைய வரிசையில வரும் மற்றும் ஒரு புதிய ஒரு இயக்குனரும் வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து கதை சொல்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஏராளமான திரைப்படங்கள் வந்து இப்போ நம்ம கார்த்தி வசம் இருக்கதால மார்ஷல் திரைப்படத்தை தொடர்ந்து தான் கைதி பாகம் இரண்டு திரைப்படத்திலையும் அடுத்ததா ஹிட் ஃபோர் திரைப்படத்திலையும் வந்து நடிப்பார் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுது. நடிகர் தனுஷினுடைய அடுத்த திரைப்படத்தை வந்து வேர்ல்ட்ஸ் நிறுவனம் தான் வந்து தயாரிக்க இருக்காங்க. ஆஹ் அண்மையில இவருடைய நடிப்புல குபேரா திரைப்படம் திரைக்கு வந்திருந்தது. நம்ம தனுஷ் வந்து நடிக்கிறது மட்டும் இல்லாம படங்களை வந்து இயக்குறதுலயும் ஆர்வம் காட்டிட்டு வராரு. இட்லி கடை அப்படின்ற ஒரு சூப்பரான திரைப்படத்தையும் இயக்கியிருக்காரு. அந்த திரைப்படம் அக்டோபர் முதலாம் தேதி திரைக்கும் வருது. இப்போ நம்ம தனுஷ் வந்து அடுத்ததான் வந்து அவருடைய ஐம்பத்தி ஐந்தாவது திரைப்படம் ராஜ்குமார் பெரியசாமி வந்து இயக்குறதா வந்து ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. குபேரா திரைப்படம் திரைக்கு வந்த பிறகு அவருடைய ஐம்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தினுடைய வேலைகள் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அந்த படத்தினுடைய கதைகள் எல்லாமே வந்து இன்னும் நிறைவு செய்யப்படாததால இப்போ அடுத்ததா நம்முடைய விக்னேஷ் ராஜாவுடைய இயக்கத்துல நம்ம தனுஷ் வந்து நடிக்க போறாரு. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பை இன்றைய தினம் பூஜையோடு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்துல நம்ம தனுஷ்க்கு கதாநாயகியா நம்ம மமிதா வந்து நடிச்சிருக்காங்க. மட்டும் இல்லாம படத்துக்கு யாரு இசையமைக்கிறான்னா நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் வந்து இசையமைக்கிறாரு. ஆஹ் இந்த திரைப்படமும் வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படமா இருக்கு. ஏன்னா முக்கியமானவங்கன்னா இன்னும் ஒரு சில நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்துல இணைய இருக்கதாவும் அது இப்போதைக்கு வந்து நாங்க சொல்ல மாட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. வெண்ணிலா கபடி குழு, ராட்சசன் இந்த மாதிரியான சூப்பரான திரைப்படங்கள்லாம் தந்தவர் விஷ்ணு விஷால். இவருடைய தம்பியான ருத்ரா அடுத்ததா ஒரு சூப்பரான திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படம் தான் ஓஹோ எந்தன் பேபி. இந்த திரைப்படம் என்ன மாதிரியான கதைக்களம்னா, அதாவது இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வந்து தான் இயக்குனர் ஆகணும், cinema மேல உள்ள ஒரு ஆசையில இயக்குனர் ஆகணும், நடிகர் ஆகணும், பாடகர் ஆகணும் இப்படின்னு சொல்லி பலர் இருக்காங்க. அந்த வரிசையில இயக்குனர் ஆகணும் அப்படின்ற ஒருத்தருடைய கதைக்களம் கொண்டு இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இதுல வந்து இயக்குனர் ஆகிறதுக்கு வந்து நம்முடைய ருத்ரா தான் வந்து ரொம்ப ஆர்வமா பல கஷ்டங்களுக்கு மத்தியில இயக்குனர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துல கதாநாயகனாவே, அதாவது இந்த படத்துல ஒரு ஹீரோவா வந்து வரவரும் நம்முடைய விஷ்ணு விஷால். ஒரு இந்த படத்துக்குள்ளேயே ஒரு படத்தை கொண்டு வராங்க. அந்த படத்தை வந்து இயக்குறது நம்முடைய மிஷ்கினா இருக்காரு. இப்படி இந்த படம் வந்து இப்போ உள்ள இளைஞர்களை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. ஓஹோ எந்தன் பேபி திரைப்படத்துல நம்ம ருத்ரா வந்து நடிச்சிருக்காரு இல்லையா, அவர் கிட்டத்தட்ட நம்முடைய விஷ்ணு விஷாலுடைய குரல் மாதிரியே இருக்கு. அண்ணன் தம்பி தான், ஆனாலுமே கூட அந்த நீர்ப்பறவை திரைப்படத்துல நம்ம விஷ்ணு விஷாலுடைய குரல் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு குரல் வந்து நம்ம ருத்ராக்கும் இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு திரைப்படம் வந்து ஒரு கலகலப்பான ஒரு திரைப்படமா வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நினைக்காத நம்ம முக்கியமான tamil cinema ல இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள்லாம் இந்த திரைப்படத்துல வந்து நடிக்கிறாங்க. அதையும் தாண்டி கஸ்தூரி வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகனா நடிக்கக்கூடிய ருத்ராவுக்கு அம்மாவா வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல நிறைய பேர் நடிக்கிறதால எதிர்பார்ப்பு கூட அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். ஆஹ் நம்ம விஷ்ணு விஷால் வந்து tamil cinema ல சில திரைப்படங்கள் தந்தாலுமே அவருமே அடிக்கடி நிறைய திரைப்படங்களை வந்து தரதே இல்லை. அவருடைய நடிப்புல ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடைய இயக்கத்துல லால் சலாம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை வந்து பார்த்திருந்தோம். ஆனா அது பெரிய அளவா பேசப்படும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில வந்து அந்த திரைப்படம் வந்தடையல. இப்போ அடுத்ததான் ராட்சசன் பாகம் இரண்டு திரைப்படம் வந்து வர இருக்கதா சொல்றாங்க. இந்த திரைப்படம் எப்படியுமே நம்ம விஷ்ணு விஷால் தான் நடிச்சிருக்காரு. அடுத்த வருடம் நம்ம விஷ்ணு விஷாலுடைய ஒரு வருஷமா இருக்கும். இன்னும் இரண்டு திரைப்படங்கள் அவர் வசம் இருக்கதால ஒரு நல்ல கதைக்களம் கொண்ட திரைப்படங்கள் வந்து தன்னை தேடி வரும்போது நான் சூப்பரா அந்த திரைப்படத்தில் நடிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. இப்ப அவருடைய தயாரிப்புல தான் இந்த ஓஹோ எந்தன் பேபி திரைப்படம் திரைக்கு வருது. இயக்குனர் அட்லினுடைய இயக்கத்துல ஷாருக் கானுடைய நடிப்புல வெளியான திரைப்படம் தான் ஜவான். இந்த திரைப்படம் வந்து வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமா இருந்தது. அதற்கடுத்து நம்ம அல்லு அர்ஜுன், இவருமே வந்து ஒரு சாதாரண ஒருத்தர்னு சொல்ல முடியாது. இவருடைய நடிப்புல வெளிவந்த திரைப்படம் புஷ்பா திரைப்படம் வந்து ஆஹ் உலகளாவிய ரீதியில வந்து பல கோடி வசூலித்து சாதனை படைத்த திரைப்படமா இருக்கு. இந்த இருவரும், அதாவது இயக்குனர் அட்லியும் சரி நடிகர் அல்லு அர்ஜுனும் சரி, இணைந்து ஒரு புதிய திரைப்படத்தை தரப்போறாங்க. இந்த திரைப்படம் என்ன மாதிரியான கதைக்களம் கொண்டதுன்னா, அதாவது அவதார் திரைப்படம்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, அவதார் மாதிரி ஒரு பெரிய அளவான ஒரு டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி இந்த திரைப்படத்தை வந்து கொண்டு வர போறாங்க. ஆஹ் இந்த திரைப்படத்துல வந்து முக்கியமா ஒரு வில்லன் வந்து வர போறாரு. அந்த வில்லன் யார் அப்படின்றது வந்து இப்ப பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. ஆஹ் அதையும் தாண்டி இந்த படத்துல முக்கியமா இசையமைக்க போறது நம்முடைய இளம் இசையமைப்பாளரான சாய் அபியங்கர். இவர் வந்து இப்போ அடுத்தடுத்து இவருக்குமே கைவசம் நிறைய திரைப்படங்கள் வந்து வந்திருக்கு. ஏன்னா இசையமைக்கிறதுக்கு ஆஹ் எஸ்டிஆர் போர்ட்டி நைன் திரைப்படத்திலயுமே மூன்று பாடல்களுக்கு இசையமைச்சிட்டாரு. இப்போ நம்முடைய அட்லி அல்லு அர்ஜுன் இணையிற இந்த திரைப்படத்துக்கும் நம்ம சாய் அபியங்கர் வந்து ஒப்பந்தமாக்கியிருக்காரு. இதையும் தாண்டி இந்த திரைப்படத்துல நம்முடைய அல்லு அர்ஜுன் வந்து மூன்று கேரக்டர்ல வந்து நடிக்க போறாராம். இன்னது மூன்று கேரக்டர் அப்படின்னு சொல்லி இப்ப ரசிகர்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து எண்ணூறு கோடி பட்ஜெட்ல உருவாக்குறதால எப்படியும் இந்த திரைப்படம் வந்து பல கோடி வந்து வசூலிக்கும் அப்படின்னு cinema வட்டாரங்கள்ல எதிர்பார்க்கப்படுது. இயக்குனர் சுதீஷ் சங்கருடைய இயக்கத்துல நடிகர் ஃபகத் ஃபாசில் மற்றும் வடிவேல் நடிக்கும் திரைப்படம் தான் மாரிசன். இந்த திரைப்படத்துல முக்கியமான நடிகர் நடிகைகளும் நடிக்கிறாங்க. Kovai Sarala, Vivek Prasanna, Sithara, P L Thenappan, Livingston, Renuka, Saravana Subbaiah இப்படி பலர் வந்து இந்த திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. கிராமிய பின்னணியிலான டிராவலிங் த்ரில்லரா அமையக்கூடிய இந்த திரைப்படம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கும் வருது. ஆஹ் நம்ம மாமன்னன் திரைப்படத்துக்கு பிறகு நம்ம ஃபகத் ஃபாசிலும் நம்முடைய ஆஹ் வடிவேலும் இணையிற திரைப்படம் ஆஹ் இந்த திரைப்படம் இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய டீசரை கூட படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. படத்தினுடைய முதலாவது பாடல் இன்றைய தினம் வெளியாகியிருக்கு.
இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் ரினோ.